ரெண்டு ஒரு வையமெல்லாம் எதுவும் இல்லை.
வையமோ புத்தி குணமோ போக்குவரத்து அதுக்கெல்லாம் பூரா
ஆமாம்.
அழகியத்துக்கும் மானூருக்கும் தப்பு வராது.
ஏழு
நம்மளுக்கு மாடு அவங்க கேட்குறாங்க.
எப்படின்னா கொடுக்க.
பல்லு பார்த்து பேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்.
57க்கு கொண்டாந்துருக்கிற மாடு.
அப்புறம் 50 ரூபாயில உனக்கு இது கண்ணு மாடு தம்பி.
எவ்வளோண்ணா?
57 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 50 ரூபாயில உடச்சி வாங்கலாம்.
சரிண்ணா. 57, 50,000த்துக்கு வச்சு. எத்தனை ஈத்து பல்லு?
இது வந்து மூணா நீத்து.
மூணாவது ஈத்து. சரி சரிங்கண்ணா. இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசலாமா?
மூணா நீத்து, மூணா நீத்து, மூணா நீத்து.
இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசலாமா?
இன்னும் கொஞ்சம் உரச்சு பேசிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசலாம்.
குறைக்கலாம். 45 ரூபாய்க்கு கிடச்சா வாங்க.
40 பக்கம் நெருக்கலாம். 40 45க்கு நெருக்கலாம்.
45 ரூபாய்க்கு கிடச்சா வாங்க. 57 ரூபாய்க்கு சொல்கிறாங்க.
பால் எவ்வளோ வருண்ணா?
இது எப்படி பார்த்தாலும் ஒரு 7-8 கிடைக்கும். 7, 8, 15 லிட்டரு குறையாது, குறையாது.
7-8 லிட்ரு. 15 லிட்டரு குறையாது. சரி சரிங்கண்ணா.
45 ரூபாய்க்கு கிடச்சா வாங்க.
45 ரூபா. சுழிலாம்?
சுழியெல்லாம் பாருங்க, சுழி இங்கே இருக்குது.
ஆ, சுழி அங்கே இருக்கு. ஆ, உரக்கடை இல்லை.
உரக்கடை இல்லை இல்லையா?
ஆ ஆ ஆ, நெத்தியில் ஒரு சுழி.
பார்த்துட்டியா? நெத்தியில் ஒரே சுழி, இது ரெண்டு சுழியெல்லாம் இல்லை.
ஆ, 2 சுழி இல்லை.
ஆமாம், நல்லா மாடு, நல்லா கூரான மாடு.
சரி
ஒரு 5-6 இதுக்கு நீங்கள் மாடு
சரி சரிண்ணா. மாடு 57 கொண்டாந்துருக்காங்க. ஒரு 45 43 முடிச்சு தரேங்கிறாரு.
வரட்டும்.
மாடு நல்லா இருக்குது. அதை கேட்குற விலைக்கு முடிச்சு தர்றாரு.
இது 15 நாள்.
60,000 ரூபாய்க்கு சொல்கிறாரு. பால் அடித்து பார்த்து வாங்கிக்கோங்கிறாரு.
இது இன்னும் 2 மாசமா வர முடியும். எனக்கு சனை இல்லாம கொண்டு வர முடியும். வெறுமாட்டமா கொண்டு வந்து விற்க முடியும்.
ஆ,
95 ரூபா சொல்றாங்க.
95,000 ரூபா.
95,000 ரூபா சொல்றாங்க. ஒரு 70 75 75ன்னு.
70 to 75. சுழிலாம் நல்லா இருக்குல்ல?
அதெல்லாம் சுழியெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே பாரு, இங்கே வந்து பாரு, இங்கே பாரு, இங்கே
ஆ,
எப்படி ஆடு லட்சணமான மாடு தான், விலை தான் கொஞ்சம் இதாக சொல்கிறாங்க. ஆனால் இது கரெக்டு.
கறக்கு நல்லா கறவை அந்த அளவுக்கு இருக்கும்.
இது எப்படி பார்த்தாலும் ஒரு 17 லிட்டருக்கு குறையாது.
ஆ, 17 லிட்டருக்கு நாளுக்கு சூறாக வரும்.
ஆ, சுயரா வரும். ஆ, மாடு அந்த அளவுக்கு பெருவெட்டு இருக்குதுல்ல, மாடு பெருவெட்டு இருக்குது.
ஆ, 17 லிட்ரு குறையாது. மாடு நல்லா பெருவெட்டு, முகலட்சணம் இருக்குது, சுழி சுத்தம்.
ஆ ம்
95 கொண்டாந்துருக்குறாங்க.
95 கொண்டு வந்துருக்காங்க.
ஒரு 70க்கு முடிச்சு தரேங்கிறாரு.
ம், 95னா பல்லா பல்லு முளைப்பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? பல்லு முளைப்பல்லு.
அண்டா பார்த்துட்டியா? பல்ல பார்த்துட்டியா?
ஆ, பல்லு.
பல்லு முளைக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம். ம், பாரு.
ஆ, சரி சரி. பல்லு முளைப்பல்லு. கன்று மாடு கன்று போட்டுக்கிட்டு இருக்குது மாடு. சொல்லலாம் இதில்.
இது இப்போத்தான் கண்ணு போடுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்ணு ஈனிக்கு.
ஆ, இது கன்று இனிக்கும்.
ஆமாம்,
இது முடிஞ்சா பேசிகிட்டு இருக்காங்களா?
பேசிட்டு இருக்கிறாங்க.
பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ, அது இல்லைனாலும் அங்கே பேசிட்டு இருக்கிறாங்க.
கன்று ஈன்றதுனால பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ, வாங்கலாம். நீ வந்து முதல்ல வந்து ஒரு 70 65 சொன்னதை வந்து இன்னும் 10 ரூபா கம்மி பண்ணுவாங்க.
ஓ,
இங்கே போட்ட கண்ணு போட்டதுனால, கண்ணு போட்டிருந்தா இன்னும் 5 ரூபா 10 ரூபா கம்மியாகும்.
கன்று போட்டுருச்சு அப்படின்னா இன்னும் 10 ரூபா கம்மி பண்ணலாம்.
இது கண்ணு போடாமல் இருந்துச்சுன்னா 10 ரூபா அதிகம்.
ஓ, சரி சரி. ஓ, சரி சரிண்ணா.
ஆ,
அதாவது கன்று போடலைன்னா 10 ரூபா விலை அதிகம், கன்று போட்டுருச்சுன்னா 10 ரூபா 15 ரூபா குறைச்சிருவாங்களாமா. இதுக்காக பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
சரி, 5 லிட்டர் கறக்கு.
1,05,000 ரூபாய்க்கு மாடு பார்த்துருக்காரு.
25 லிட்டர் ரெண்டு நேரம்.
25 லிட்டரு பால் கறக்குமாமா.
12 13.
ஓ, அது கேருங்க.
அப்பா.
நல்லா பாருங்க, அதுல எந்த தப்பு கூடாது தெரியுமா?
இன்னும் மடியாது, இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
ஒன்று தெரியுமா? எல்லாம் இருந்து நாங்கள் மாட்டாட்டுவோம் தெரியுமா? இன்னும் ஒன்றும் இப்படியா மாடை பார்த்து போட்டாத்தான் மூணு போட்டாத்தான் புதுசு.
எத்தனை
நாங்கெல்லாம் மாடு விற்கணும். இந்த மாதிரி கறவை
பொதுவாயி. சரி, எப்படி முடிவு சொல்லுண்ணா.
எப்படி பிடிச்சிக்கிறீங்க? சொன்னா என்னங்க கேளுங்க.
நீ சொன்னேன்னா போதும், சொல்லுங்க.
நான் மாடு கொடுக்குறேன். நான் ஒன்றும் சொல்ல எப்படி பிடிச்சிக்கிறீங்க?
சரி. ஆ,
இந்த மாதிரி கறவை அப்படி லிட்டர் கொடுக்குறது சொல்ல மாட்டேன்.
இல்லை மாடு பெருவெட்டு கிடக்குது, அந்த அளவுக்கு இருக்குது.
பகவான் சொல்ல எப்படி பிடிச்சிக்கிறீங்க?
வலுமுறை.
சரி, அப்படித்தான் கேளுங்களேன்.
ஆ ஆ
பாருங்க, நம்ம ஊர் எந்த ஊர்?
ஏ, எந்த ஒன்றும் தெரியாத உங்கள்கிட்ட மாடே வாங்கினது இல்லையா நான்? ஆ ஆ, நீங்கள் திருப்பூர், அப்புறம் இங்கே ஓட்டுறீங்க, அப்புறம் திருப்பூர் போயிடுறீங்க.
அதனால நான் இங்கே திருப்பூர். வாங்க.
போச்சு.
மாடு நல்லா வரப்பா, பெரிய
நம்பி தானே தெரியுமா?
பெரிய மாடப்பா.
அந்த மாதிரி கரெக்ட்
எவ்வளோண்ணா?
1.5 சொல்கிறாரப்பா.
தெரியுமா?
1,05,000.
85 ரூபாய்க்கு கேட்டிருக்கு.
விலை சொல்றத பார்த்து மாடு கொடுத்து நல்ல முறையும் பேர் நடக்கும்.
ஆ 1.5 1,05,000 ரூபா சொல்கிறாரு.
1,05,000. 1,05,000 ரூபா.
85 ரூபாய்க்கு கிடச்சுவாங்க.
85 ரூபா.
1,90 ரூபாய்க்கு கிடக்கும்.
அருமையா மாட்டுல நீங்க வந்து பார்க்க வேண்டாம். அப்ப இருந்தா வேணாட்டு தெரியுமா?
1,05,000 ரூபா மாடு 85,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்காரு. மாடுக்கு அந்த அளவுக்கு ஒருத்தனே சொல்லலாம். ஒரு நாளைக்கு 25 லிட்டரு குறைய இருக்காது. நம்ம செல்வராஜன் அண்ணா தொடர்பு கொண்டீங்கன்னா வாங்கிக்கலாம்.
25 லிட்டருக்கு மேலே தான் கிடக்கும்.
25க்கு மேலேயே வந்துடும்.
25 குறையாது.
ஈத்து எத்தனைண்ணா?
25 இது மூணாம் நீத்து.
மூணாவது ஈத்து. ஆ சரி சரி.
நல்ல மாட்டு எதை பார்க்க வேணாங்க. நல்லா
சுழி பார்த்தா சுழி நல்லா இருக்குது.
ரெடி பார்த்து
பல்லு ரெண்டு பல்லு தான் பாருங்க இந்த கண்ணு.
பல்லு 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 ரெண்டு
அவ்வளோ போட்டு வாங்குறோமா இல்லையா? மாட்டை பார்த்தா தான் தெரியும். மாட்டை பார்க்காத என்ன விலை சொல்லுதுண்ணா? அண்ணா 83 ரூபா சொன்னா.
தம்பிகிட்ட காசு வாங்கிட்டியா?
ரெண்டு பல்லு தானா?
ரெண்டு வேலை பல்லு ரெண்டு வேலை. எப்படி கொடுக்குற வேலையை சொல்லு.
எப்படி இருக்குது கேளு படக்கம் கேளு.
ஆ சொல்லு.
எப்படி
ஏன் குடிக்கிறான்? குடிக்கல.
கறக்கிறதெல்லாம் பொம்பளை கிம்பளைங்க எல்லாம் கறந்துக்கிறாங்க.
சுழியெல்லாம் இல்லையாப்பா?
துளியெல்லாம் எதுவும் இல்லை பாரு.
ஆ
இந்த கண்ணுக்குட்டி முதல்ல கூட்டு அதெல்லாம் சொர பிடிச்சி என்ன கணக்கு வருது?
ம் ஆ கொலவுக்கு வாங்க. 1000 ரூபா தான் குறைக்கலாம் ஆகுமா?
61 கொடு.
ஆ
என்னடா கட்டையில
சட்டையில் ஆ
இருக்கட்டும்ண்ணா, பட்டில் இருக்கேன். பல்லு கேரண்டி கரைக்கு பீரு முணு முணுன்னு வந்தாலும் கூட நீ பிடிக்க வேண்டாம்.
சரி,
அடி பைப்புல வர்ற மாதிரி வந்தா புடி, இல்லைன்னா வேண்டாம்.
பைப்பில் வர மாற வேணாம். பைப்பை திருகி விட்டுக்கலாமா? ஆ கண்ணு என்ன கடி இருக்குண்ணா?
கண்ணு காலக்கண்ணு காலக்கண்ணு பொய்யதுக்கு அப்புறம் ஏன் இழுக்காட்டி?
ஆ
ரொம்ப 4 நாள் தான், 4 நாள் தான் கண்ணு போட்டு
4 நாள் சார்.
தொட்டு புள்ளி இருக்கும் பார்த்துக்க, இழுத்து பார்த்துக்க.
4 நாள் சார்.
இல்ல காசு கூட நான் என்ன சொன்ன முடியல, எனக்கு மாடு கொடுக்கல, போன் பையன் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஃபோன்பே చెప్పలే.
இருந்தா காலையில சொன்னா எங்கிட்ட இல்லையே சாமி.
ஆ இல்லை, ஆ நல்லா இல்லை.
இது ஒன்று தான் கொண்டு வந்துருக்கீங்க. அப்போ நான் பார்க்கும்போது ஒன்று தான் பிடிச்சிட்டு இருந்தீங்க. மூணு